ஒரு சூப்பரான ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. வாங்க, இதுக்கான டீட்டெயில் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதாவது Legal Officer in Grade B, Manager Technical Civil in Grade B, Manager Technical Electrical in Grade B, Assistant Manager Rajbhasha, Assistant Manager Protocol and Security in Grade A. இந்த மாதிரி ஒரு அஞ்சு வித பதவிக்கு வந்து உங்களுக்கு வந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. வாங்க, இதுக்கான டீட்டெயில் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இதில் போயிட்டு நீங்கள் இதுக்கான முழு தகவலையுமே பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, Legal Officer in Grade B, இதில் வந்து ஜென்ரல் அண்ட் you are கேட்டகரியில் மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஓபிசியில் ஒரு வேக்கன்சியும் எஸ்சியில் ஒரு வேக்கன்சியும் டோட்டலாக ஒரு ஃபைவ் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடி கேட்டகரியில் ஏல வந்து ரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து Manager Technical Civil in Grade B, இதில் வந்து உங்களுக்கு மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க ஜென்ரல் அண்ட் யூஆரில் வந்து. அடுத்து வந்து ஓபிசியில் வந்து ரெண்டு வேக்கன்சி, எஸ்சியில் ஒரு வேக்கன்சி, டோட்டலாக ஒரு ஆறு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. Manager Technical and Electrical in Grade B, இதில் வந்து ஜென்ரல் அண்ட் யூஆரில் ரெண்டு வேக்கன்சியும் ஓபிசியில் ரெண்டு வேக்கன்சி அண்டு டோட்டலாக ஒரு நாலு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர், அதாவது ராஜ்பாசா இன் கிரேட் ஏ, இதில் வந்து ஜென்ரல் அண்ட் you are கேட்டகரியில் ரெண்டு வேக்கன்சி, ஓபிசியில் ஒன்று, டோட்டலாக மூணு vacancy. Assistant Manager Protocol and Security in Grade A, இதில் வந்து ஜென்ரல் ஆர் யூஆரில் வந்து அஞ்சு வேக்கன்சி, ஓபிசியில் ரெண்டு, எஸ்சியில் ரெண்டில் ஒரு வேக்கன்சி, எஸ்டியில் ஒரு வேக்கன்சி, டோட்டலாக 10 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு 15 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நேஷ்னாலிட்டி, அப்ளை பண்ணுறதுக்கான என்னென்ன தகுதி உங்கள்கிட்ட இருக்கணும், குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளை மோடு தான் கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஜூலை 11 2025 டு ஜூலை 31 2025. அதாவது ஜூலை 31, இந்த மந்த் லாஸ்ட் வரை உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆகஸ்ட் 16இல் 2025 சாட்டர்டே வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு Legal Officer in Grade B, இதுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அஞ்சு விதமான போஸ்ட்டுக்குமே குவாலிஃபிகேஷன் வைஸ் நம்ம சொல்லிக்கிட்டே போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா ரொம்ப லேட் ஆயிரும். இதெல்லாம் ஒரு டைம் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துருங்க. அதாவது ஜென்ரலாக இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த ஒரு போஸ்ட்டுக்கான எக்ஸாம்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, டைப் ஆஃப் பேப்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ரெண்டு பேப்பரில் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் நாலேஜ் ஆஃப் லா, அதுக்கப்புறம் அது வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். 30 மேக்ஸிமம் 30 மார்க்குக்கு இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் டைப் வந்து 120 மார்க்கில் 120 மார்க்கு 3 ஹவர்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக ஒரு 150 மார்க்கு. அதுக்கப்புறம் paper 2 English description type 2, இதில் வந்து 100 மார்க்குக்கு உங்களுக்கு இருக்கும். டோட்டலாக ஒரு 250 மார்க்கு, 3 ஹவர்ஸ் தான் இந்த டெஸ்ட்டுமே பேப்பர் 2வும். இன்டர்வியூக்கு ஒரு 40 மார்க்கு. கிராண்ட் டோட்டல் மொத்த டோட்டலாக உங்களுக்கு 290 மார்க்குக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு டைம் வந்துட்டு நீங்கள் இந்த 5 விதமான போஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸாம் பேட்டர்னை வந்து ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஏன்னா நம்ம அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே போனோம்னா ரொம்ப லேட் ஆயிரும். இது கொஞ்சம் பெரிய பெரிய பிடிஎஃப் தான். ஸோ ஒரு டைம் நீங்களாகவே பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எக்ஸாமினேஷன் சென்டர். எக்ஸாமினேஷன் சென்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து திருவனந்தபுரத்தில், அதுக்கப்புறம் வந்து கொச்சியில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கொச்சியில் வந்து கோடு நம்பர் 23, திருவனந்தபுரத்தில் கோடு நம்பர் 31ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சென்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் இங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து எக்ஸாமினேஷன் டேட், ஆமாம் லாஸ்ட் டேட் 31. அதுக்கப்புறம் அவங்க வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. மோர் டீட்டெயில் வந்து நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு சிலபஸ் என்னென்ன அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பேப்பர் 1க்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் ஆஃப் லா, அதாவது அது வந்து அப்ஜெக்டிவ் அண்ட் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் fundamental concept, issues and current development in the field, அடுத்து கான்ஸ்டிடியூஷன் லா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லா, அடுத்து financial sector law, procedural laws, principles of statutory interpretation and legal drafting, இந்த மாதிரிலாம் சிலபஸ் பேப்பர் 1 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேப்பர் 2க்கு வந்து எஸ்ஏஸ் மாதிரி எழுதுகிற மாதிரி இருக்கும். Precis writing, comprehensive and business, office correspondence அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து protocol and security in grade A, அதுக்கு வந்து எந்த மாதிரியான சிலபஸ், அதாவது ஒரு ஒரு கான்செப்ட்டுக்கும் ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் எந்தெந்த மாதிரி உங்களுக்கு இப்போ சிலபஸ் வந்து பேசிக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ சேம் தான். நம்ம நிறுத்தி ஒரு ஒரு இதாக சொன்னோம் அப்படின்னா அந்த வீடியோ வந்து ரொம்ப நேரம் போகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கான அந்த டிஸ்கிரிப்ஷன், இந்த பிடிஎஃப்பை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஒரு டைம் உள்ளே போயிட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்.